ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான பதிவு. அதாவது இந்த கடகத்தில் பிறந்தவங்க, அதாவது கடக ராசிக்காரங்களும் சரி கடக லக்னக்காரங்களும் சரி, விளக்கு ஏற்றக்கூடாது. அதுதான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது குறிப்பாக விளக்கு ஏற்றவே கூடாதா அப்படின்னா விளக்கு ஏற்றலாம், ஆனால் கோவிலில் விளக்கு ஏற்றக்கூடாது. நீங்கள் கோவிலில் போய் விளக்கு ஏற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் அது வீழ்ச்சியை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கோவிலில் ஏன் நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி முதல்ல கோயிலில் இப்போ நிறைய பேர் எல்லா ராசிக்காரங்க எல்லா ஆளுங்களும் வந்து விளக்கேற்றுறாங்களே, அதில் உண்மையிலேயே ஏதாவது நல்லது இருக்கா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது விளக்கேற்றுறதுக்கு உண்டான தாற்பயம் என்ன, குறிப்பாக கோயிலில் எதுக்கு விளக்கேற்றுறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியலை. அதுதான் யதார்த்தம். ஸோ அது தெரியாமல் தான் நிறைய பேர் விளக்கேற்றுறாங்க. இது வந்து பொதுமக்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய ஜோதிடர்களுக்கே தெரியல. ஜோசியரே சொல்லும்போது பரிகாரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போது டைம் சரியில்லைங்க, ஏழரை சனி ஆயிடுச்சு, ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கோயிலுக்கு போய் நவகிரக சந்நிதியில் குறிப்பாக சனிக்கு வந்து விளக்கு போடுங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை போய் விளக்கு போடுங்க. அது குறிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் விளக்கு போட்டு விளக்கேற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. ஏன்னா சனிக்கு வந்து நல்லெண்ணெய் தான் உகந்த எண்ணெய் அப்படின்ற மாதிரி ஜோசியருங்களே சொல்கிறாங்க. ஸோ ஜோசியருங்களே நிறைய பேர் வந்து உங்களுக்கு இந்த தோஷம் இருக்குது, ஸோ இந்த கோயில் போங்க, இந்த விளக்கு போடுங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் யதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே கோயிலில் எதுக்கு போய் விளக்கு போடணும் அப்படின்றது அந்த ஜோதிடர்களுக்கே தெரியல. இது முதல்ல விளக்கு ஏற்றுற விஷயம் கோயிலில் குறிப்பாக எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு ஞானி பேசுறது சாதாரண அஞ்ஞானிகளுக்கு புரியாது. அதாவது பெரிய ஆளுங்க, பெரிய மகான்கள், அந்த மாதிரி ஆளுங்க, பெரிய ஞானிகள், அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரண மனுஷங்களுக்கு ஒன்றும் புரியாது. என்ன இவன் பைத்தியக்காரமாக ஏதோ சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் நினப்பாங்க, சாதாரண ஆளுங்க. ஸோ அவங்களுடைய நாலேஜ் வேறு, ஸோ அவங்க பேசுகிற விஷயங்கள் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது வந்து புரியாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பல மூட நம்பிக்கைகள் வளர்கிறதுக்கு காரணம். ஸோ இந்த விளக்கேற்றுறதும் அதில் ஒரு விதமான மூட நம்பிக்கை தான். அது எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு பெரிய சிவபக்தர், ஒரு பெரிய ஞானி மகான்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து தினமும் வராரு. கோயிலில் வந்து சாமி முன்னாடி நின்று என்னை திருத்தி, என்னை திருத்தி, என்னை திருத்தி அப்படின்றது தான் வேண்டிக்கிட்டே போகிறார். தினமும் வராரு கோயிலுக்கு, தினமும் இதையே சொல்லிட்டு வேண்டிட்டு போயிடுறார். இவ்வளோ தான் விஷயம். ஸோ கூட இருக்கிறவங்க பார்க்குறாங்க. அதில் ஒருத்தர் பார்க்குறாரு, நம்மளை மாதிரி ஒரு ஆள் ஒருத்தர் பார்க்குறாரு. தினமும் இந்த சாமி வராரு, இந்த ஞானி வராரு, வந்து கடவுள் சந்நிதியில் நின்று இதை தான் சொல்கிறார், வேறு எதுவுமே அவர் கேட்கறதில்ல. என்னை திருத்தி, என்னை திருத்தி அப்படின்னா அதில் ஏதோ அர்த்தம் இருக்குது. அது என்னது அப்படின்னா ஒன்றும் கிடையாது. என்னை திருத்தி, அதாவது முதல்ல என்ன சொல்கிறாரு, எண்ணெய், அதுக்கு அடுத்தது என்ன, திரி, அதுக்கப்புறம் என்ன, தீ. எண்ணெய் திருத்தி, எண்ணெய் திரி தீ. ஸோ அப்போ வந்து இது மூணுத்தையும் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா விளக்கு போடலாம். ரைட்டு. அப்போ வந்து இவர் விளக்கு போடுறதை பற்றி தான் சொல்கிறாரு. ஸோ அதனால் டெஃபினட்டாக தினமும் நம்ம கோயிலுக்கு வரும்போது விளக்கு போட ஆரம்பித்தோம்னா நம்மளும் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோம், பெரிய ஆளாகிடுவோம் அப்படின்னு நினச்சி இவர் தினமும் விளக்கு போட ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இவர் பண்ணுறதை பார்த்து கூட வர மற்ற ஆளுங்களும் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ முதல்ல கோயிலில் விளக்கு போடுற வந்த சமாச்சாரமே இதுதான். இதுதான் ஆரம்ப புள்ளி. ஆனால் அந்த மகான் சொன்னது உண்மையிலேயே கோயிலில் வந்து எண்ணெய் திரி தீ இதெல்லாம் போட்டுட்டு ஒரு விளக்கேற்றணும் அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னா அதுதான் கிடையாது. எண்ணெய் திருத்தி, அதாவது எண்ணெய் திருத்து தெய்வமே அப்படின்றது தான் வேண்டிட்டு போகிறார். நம்ம வாழ்க்கையில் பல பேரை பார்த்துருப்போம். எல்லாரோட வாழ்க்கையிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அனுபவங்கள், ஒரே மாதிரியான வாழ்க்கை தான். நிறைய பேருக்கு நிறைய குறை இருக்கும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, பொண்டாட்டி வந்து என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறா, வீட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக சொன்னால் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேங்கிறா, பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கா, பொண்டாட்டி பேச்சு கேட்கறதில்ல, பசங்க என் பேச்சு கேட்கறதே இல்லை, பசங்க எங்களை மதிக்கிறதே இல்லை, நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னுவாங்க. சில பேர் தம்பி இருக்கான், தம்பி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறான், அவனால் தேவையில்லாத பிரச்சனை தான் வருது. அக்கா இருக்காங்க, அக்கா வந்து வர வேண்டிய சொத்தே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சொத்தில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது சொத்து வந்ததுன்னா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அக்கா அதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் இருக்கான், 2 வருஷம் முன்னாடி காசு வாங்கினான், ஒரு 2 மாதத்தில் திருப்பி தரேன் அப்படின்னு ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கிட்டான். 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ கேட்டாலும் நாளைக்கே தரேன்டா அப்படின்னு சொல்கிறானே தவிர ஒரு பைசா தரமாட்டேங்கிறான். ஸோ அந்த மாதிரியான ஃப்ரெண்டு, வாழ்க்கையே வெறுத்து போயாச்சு. ஸோ இதெல்லாம் மாறுமா கோயிலுக்கு போனால் அப்படின்னா, இதெல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே மாறாது. அதுதான் யதார்த்தம். அப்போ வந்து கோயிலில் போய் நம்ம என்ன தான் வேண்டுறோம், என்ன தான் நடக்குதாங்க அப்படின்னா, கோயிலில் போய் நம்ம சுவாமிக்கிட்ட என்ன திருத்து தெய்வமே அப்படின்றது தான் நம்ம கேட்கணும். ஏன்னா இவங்க எல்லாம் மாறுவாங்களா அப்படின்னா உலகத்தில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யாருமே மாற மாட்டாங்க. அதுதான் யதார்த்தம். ஸோ அந்த மாதிரி மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கோயில் பக்கம் போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ அதனால் யாருமே மாற மாட்டாங்க. ஒய்ஃப் அப்படி தான் இருப்பாங்க, கூட பிறந்தவங்க அப்படி தான் இருப்பாங்க, பசங்க அப்படி தான் இருப்பாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு சுற்றிட்டு இருக்கிறவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல நம்மளை மாற்றிக்கணும். ஸோ நம்மளை அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிவிட்டு இதுதான் வாழ்க்கை, இதில் நம்ம வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிந்த புத்தி கொடு தெய்வமே, என்ன திருத்து அப்படின்றது தான் கடவுள்கிட்ட நாம் வேண்டிக்கணும். ஸோ அந்த நம்மளை கொஞ்சம் புத்தி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள்கிட்ட கேட்டு கேட்டு அடுத்த தடவை ஏதாவது ஃப்ரெண்டு வந்து பணம் கேட்டார் அப்படின்னா, என்கிட்ட காசு இல்லை பாஸ், நான் வந்து பேங்க் ஒன்றும் நடத்தலை, நிறைய பேங்க் இருக்குது, நிறைய ஃபினான்ஸ் கம்பெனி இருக்குது, அங்கே எங்கேயாவது போய் வந்து கடன் கேட்டுக்கோ, அவங்க தந்தாங்கன்னா வாங்கிக்கோ அப்படின்னு ஒரே லைனில் சொல்லி முடிச்சிடலாம். ஸோ இந்த புத்தியை கொடுக்கறது தான் அந்த தெய்வம். ஸோ அதனால தான் கடவுள்கிட்ட போய் நம்ம இப்படி வேண்டணும். ஸோ இதுதான் விஷயம். அந்த எண்ணெய் திருத்தி அப்படின்னு வந்த ஒரு வாசகத்தில் இவ்வளோ விஷயங்கள் வர ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம எண்ணெய், திரி, தீ இது மூணுத்தையும் வச்சு விளக்கு போட ஆரம்பித்து இன்றைக்கி அது எந்த லெவலுக்கு போயிடுச்சுன்னா, கோயிலில் சாமியை கும்பிட்ற கூட்டத்தை விட விளக்கு போடுற கூட்டம் அதிகமாகிடுச்சு. அந்த மாதிரி பல கோயிலில் வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி இருக்கிற நிலவரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லி சொல்லி டயர்ட் ஆகிட்டாங்க. இங்கே விளக்கு ஏற்றாதீங்க ஏற்றாதீங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கறதில்ல. ஸோ அதனால் கோயிலே என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா கோயில்லையும் ஒரு போர்டு வச்சுட்டாங்க, விளக்கு ஏற்றும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு இடத்த கொடுத்து ஒரு டேபிளை போட்டு வச்சுட்டாங்க. ஸோ வரவங்க போகிறவங்கெல்லாம் அங்கே விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பயும் பார்த்தீங்கன்னா அங்கே விளக்கு ஏற்றுறாங்களா அப்படின்னா அங்கேயும் ஏற்றுறதில்ல. நிறைய பேர் எங்கெங்கேயோ ஏற்றிட்டு இருக்காங்க. முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கோயிலில் போகும்போது ஒரு தூணில் விநாயகர் இருக்கார். அந்த தூணுக்கு பின்னாடி, அதாவது விநாயகர் முன்னாடி இருக்கார், தூணுக்கு பின்னாடினா விநாயகர் வால் இருக்கிற இடம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பின்னாடி வந்து ஒருத்தர் வந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்கார். இது வித்தியாசமாக இருந்தது. வழக்கமாக எல்லாம் விநாயகர் இருக்காருன்னா முன்னாடி ஏதாவது விளக்கு ஏற்றுவாங்க. இவர் வந்து என்னடா பின்னாடி ஏற்றுறாரு அப்படின்னு கேட்டேன். எதனாலங்க பின்னாடி ஏற்றுறீங்க, இது பின்னாடி இப்படி ஏற்றலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஒரு சொன்னார். அது வந்து அவருடைய ஜோசியர் சொன்னார்.
எதுக்கு அப்படின்னா, அவர் ஜாதகத்தில் கேது வந்து கொஞ்சம் லக்னத்துலேருந்து சில காரியங்களில் தடையை கொடுக்குதான். ஸோ அதனால் அந்த கேதுவை அந்த லக்னத்துலேருந்து எழுப்புறதுக்கு அந்த விநாயகர் பின்னாடி விநாயகருடைய வாலில் நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா அந்த சூடு தாங்காமல் ஏஞ்சி போயிடும் கேது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஜோதிடத்தில் நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை கொடுத்துருக்கோம். கேதுவுக்கு உண்டான தெய்வம் வந்து விநாயகர்னு சொல்லுவோம். ஸோ அதனால் கேதுவை எழுப்புறதுக்கு விநாயகர் பின்னாடி வந்து விளக்கேற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவு ஜீவி ஜோதிடர் ஒருத்தர் சொல்லியிருக்கார். ஸோ அதை கேட்டுட்டு இவர் இப்படி பண்ணுறார். ஸோ இந்த மாதிரியான அபச்சாரங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. கோயிலில் வந்து நம்ம என்ன பண்ணணும், எது இது சரியா தப்பா அப்படின்றது கொஞ்சம் கூட ஒரு காமன் சென்ஸை யூஸ் பண்ணி கூட யோசிக்கிறது இல்லை. மக்கள் வந்து யார் என்ன சொன்னாலும் ஏதாவது செஞ்சிடறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு இறங்கிட்டாங்க. ஆனால் இதனுடைய என்ன சொல்கிறது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரிலாம் நம்ம விளக்கு ஏற்றணும்னா நன்மைகள் ஏதாவது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. நன்மைகளை விட தீமைகள் தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. முதல்ல கோயிலில் போய் விளக்கேற்றுறோம். விளக்கேற்றுனா ஏதாவது நல்லது நடக்குமா? சில பேர் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, கல்யாணம் ஆகலையா இந்த கோயில் போங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுங்க கல்யாணம் ஆகிடும். நிலம் வாங்க முடியலையா, சொந்த வீடு அமையலையா, செவ்வாய்க்கிழமை இந்த கோயில் போங்க, போய் வந்து கோயிலில் தினமாக விளக்கேற்றுங்க செவ்வாய்க்கிழமை, சீக்கிரம் வீடு அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விளக்கேற்ற ஏற்ற உண்மையிலே என்ன ஆகும் அப்படின்னா எண்ணெய் காலியாகும். கோயிலில் வாசலில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். இது ரெண்டு தான் நடக்குமே தவிர நம்மளுடைய சமாச்சாரம் எதுவுமே நடக்காது. ஏன்னா நம்ம கோயிலுக்கு போகிறோம், என்ன கும்பிடணும், எப்படி கும்பிடணும், இந்த விளக்கேற்றுறதோட அர்த்தம் என்ன, எதுவுமே தெரியாது. நிறைய இது ஒரு வியாபாரமாக தான் ஓடிட்டு இருக்கு. விளக்குன்னு சொல்லிட்டு ஏதோ வந்து குட்டியாக வந்து ஒரு அகல் விளக்காட்டம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே ஏதோ டால்டாவாட்டம் ஏதோ வெள்ளையாக ஏதோ இருக்குது. ஸோ அதில் ஒரு குட்டி திரியை போட்டு விளக்கேற்றிட்டா எல்லாமே நன்மை நடந்துடும் அப்படின்னு வந்து நிறைய பேர் நம்புகிறாங்க. ஆனால் யதார்த்தம் அது கிடையாது. ஸோ இப்போ இதே விளக்கு இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்க ஏன் ஏற்றக்கூடாது? கோயிலில் குறிப்பாக நீங்கள் ஏங்க விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக கடகத்துக்கு அது செட் ஆகாது. ஏன்னா நம்ம ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வீட்டுக்கும் ஒவ்வொரு விஷயத்தை கொடுத்துட்டோம். கோயில்னா என்ன அப்படின்னா காலபுருஷனுக்கு 9வது வீடு தனுசு ராசி வரும். ஸோ அதில் கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீடுகள் வந்து 6, 9, அதாவது தனுசு வந்து 6ஆம் வீடாக வரும். ஸோ கோயில்ன்றது தனுசுக்கு வந்து 6. அதுவும் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மையை கொடுத்துருப்போம். நெருப்பு ராசி, நில ராசி, காற்று ராசி, நீர் ராசி, அந்த மாதிரி 4 விதமாக ராசியை பிரிச்சுட்டோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இப்போ கடகத்தில் பிறந்தவங்க, கடக ராசிக்காரங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அது நீர் ராசி. கடகம்னாலே நீர், நீர் சம்பந்தமான ராசி. தனுசுன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி. அதாவது கோயிலில் போய், குறிப்பாக கோயிலுன்னு சொல்கிறது தனுசுக்கு தனுசு தான். காலபுருஷனுக்கும் 9ஆம் வீடு, அதுதான் கோயில். ஸோ அங்கே நெருப்பு, அதுவே தனுசோட வீடு தான், நெருப்பு ராசி தனுசு. ஸோ இந்த கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு போய் கோயிலில் போய் விளக்கேற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, கடகத்துக்கு தனுசு வந்து 6ஆம் பாவம். ஸோ 6ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகும். 6ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா என்னங்க நடக்கும் அப்படின்னா ரொம்ப மோசமான விஷயங்கள் தான் நடக்கும். ஏன் அப்படின்னா 6ஆம் பாவத்தில் என்ன இருக்குது? நோய், கடன், வம்பு, வழக்கு, இந்த 4 விஷயம் இருக்குது. எல்லாமே பிரச்சனை தான். ஸோ ஒருத்தர் ரெகுலராக போகிறாரு, போயிட்டு கடகராசியில் இல்லை கடக லக்னத்தில் பிறந்தவர் ஒருத்தர் போய் கோயிலில் விளக்கேற்றுறாரு. ஸோ விளக்கேற்றும் போது அவருடைய 6ஆம் பாவம் தான் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும்னா ஹெல்த்து கெட்டு போகும். உடம்பு நல்லா இருக்கிறவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். கடன் இல்லாதவங்களுக்கு கடன் பெருசாக அமையும். கடன் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு இருக்கிற கடனை கட்ட முடியாமல் சிக்கிப்பாங்க. தேவையில்லாத வம்பு வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள், லேண்டு டிஸ்பியூட்டு, ப்ராப்பர்ட்டிஸ் டிஸ்பியூட்டு, இதெல்லாம் தேவையில்லாமல் வரும். ஸோ இதுதான் கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு கோயிலில் போய் விளக்கேற்றும் போது நடக்கக்கூடிய விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பொதுவாக வந்து இந்த உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா இந்த கோயிலுக்கு போங்க, வார வாரம் போய் விளக்கேற்றுங்க அப்படின்னு. அவங்க கல்யாணம் நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, இவங்க வார வாரம் போய் விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டோன்னே ஒவ்வொரு விஷயமா லைஃப்பில் வந்து பின்னாடியே போயிட்டு இருப்பாங்க. உடம்பு கெட்டு போகும், கடன் தேவையில்லாமல் கடன் தொல்லை அதிகம் ஆகும், இருக்கிற வேலை கைவிட்டு போகும். இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நிறைய நடக்கும். ஸோ அதனால் கடகராசி கடக லக்னக்காரங்க எப்பயுமே கோயிலில் விளக்கேற்றாது. சார் நான் விளக்கேற்றலாமா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். தாராளம் உங்கள் வீட்டில் விளக்கேற்றலாம். உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் அங்கெல்லாம் தாராளம் விளக்கேற்றலாம். நெருப்பு மூட்டலாம், சமையல் பண்ணும்போது நெருப்பு மூட்டலாம், அதெல்லாம் நல்லது. ஆனால் நீங்கள் டெஃபினட்டாக கோயிலில் மட்டும் விளக்கேற்றாது. ஏன்னா நெருப்புக்கும் நீருக்குமே ஆகாது. நெருப்புக்கும் நீருக்குமே சுத்தமாக ஆகாது. ஸோ நெருப்பில் கொஞ்சம் நீர் பட்டாலே நெருப்பு அணைஞ்சிரும், அதுதான் யதார்த்தம். ஸோ அப்போ வந்து இந்த கடகராசி நீர் ராசியாக சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால அவங்க கோயிலில் போய் விளக்கேற்றும் போது அந்த நெருப்பு ராசியை ஆக்டிவேட் பண்ணுவாங்க, தன்னுடைய 6ஆம் வீட்டை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. ஸோ இது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்களே 4 நாள் போய் விளக்கு ஏற்றினா உங்களுக்கே தெரிய போகுது இது உண்மையான்னு சொல்லி. ஸோ ஆல்ரெடி விளக்கு ஏற்றிட்டு இருக்கிறவங்க இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வாங்க, விளக்கு ஏற்ற வேண்டாம். கோயிலில் போங்க, சாமியை கும்பிடுங்க, தரிசனம் பண்ணுங்கள், அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுங்கள், அப்படியே திரும்பி வந்துடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.